நான் தென்கொரியா தேசத்தில் அந்த எழுப்புதலை பார்த்தபோது டாக்டர் பாலியங்கச்ச சர்ச்சில் முழங்கால் போட்டு ரொம்ப நேரம் சும்மா அந்த சர்ச்சை பார்க்க போனேன். ஆராதனை இல்லாத நேரத்தில் முதல் முதல்ல இந்த சர்ச்சை பார்க்க கூட்டிகிட்டு போனாங்க. அதை பார்த்தோன்னே அந்த பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு நான் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண, ஆண்டவரே இந்த மாதிரி எழுப்புதல் எங்கள் தேசத்தில் எப்போ வரும், எப்படி வரும் அப்படின்னு சொல்லி. இந்த தெய்வ மனிதர் பாலியங்கிச்சோ எழுப்புதலுக்காய் தாகத்தோடு ஜெபித்தவர். அந்த சர்ச்சில் முழங்கால் போட்டு ஜெபித்த போது என் கண்ணில் கண்ணீராய் வந்தது, எங்கள் இந்தியாவில் இந்த மாதிரி எழுப்புதல் வருமா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. அப்போ என் உள்ளத்தில் பல கேள்வி எழுந்தது. என்ன கேள்வினா, தென்கொரியா தேசம் ஒரு சின்ன தேசம், ஒரு குட்டி தேசம், ஒரே மதம், எல்லாம் புத்த மதத்தை சார்ந்தவங்க, ஒரு மொழி பேசுகிறாங்க, கொரிய மொழி பேசுகிறாங்க, ஒருவேளை ஒன்று ரெண்டு வேறு சைடு மொழி இருக்கலாம், அவ்வளவுதான், சின்ன தேசம். இது மாறுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. எங்கள் இந்தியா அப்படி இல்லையா ஆண்டவரே, எத்தனை மதங்கள், எத்தனை இன மக்கள்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பழக்கங்கள், தமிழ்நாட்டுக்குள்ளேயே விதவிதமான மக்கள், விதவிதமான பழக்க வழக்கமுள்ள மக்கள், இந்த மாதிரி எங்கள் தேசத்தில் எல்லாம் வித்தியாசமானது. குல தெய்வம், குடும்ப தெய்வம், பரம்பரை தெய்வம், முன்னோர் தெய்வம், இப்படி பல தெய்வங்கள் நம்பிக்கை உள்ளவங்க எங்கள் ஜனங்கள். மனுஷ வணக்கம், இந்தியாவில் மனுஷ வணக்கம் இல்லை, ஆயிரக்கணக்கான பேர் தங்களை கடவுளாய் காண்பித்து வணங்க வச்சு கொண்டிருக்கிறாங்க. பில்லிசூனிய மந்திரவாதம் தேசத்தில் பெருகி இருக்கிறது. 1500க்கு மேலே மொழி பேசுகிறாங்க, லாங்குவேஜஸ் 1500க்கு மேலே லாங்குவேஜ் இருக்குது. இது மாதிரி இவ்வளோ பெரிய தேசம், இவ்வளோ கோடி மக்கள் உள்ள தேசம், இத்தனை மொழி பேசுகிறாங்க, கலாச்சாரம் வித்தியாசம். ஒரு இடத்துக்கு போனால் இது பாவம், இன்னொரு இடத்துக்கு போனால் அது பாவம் இல்லை. ஒரு மாநிலத்தில் போனால் அது தப்பு, இன்னொரு மாநிலத்தில் போனால் தப்பு இல்லை. இந்த மாதிரிலாம் நிலைமையில தானே எங்கள் தேசம் இருக்குது. இது எப்படி ஆண்டவரே, இது சின்ன தேசம் மாறிட்டு இவ்வளோ பெரிய தேசம், இவ்வளவு இன மக்கள், இதெல்லாம் நடக்குமா? எனக்குள்ள இந்த கேள்வி அந்த சர்ச்சில் நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது உண்டானது. ஒரு மனதை அப்போது அந்த சர்ச்சில் நான் தனியாக ஜெபிச்சு அப்படி கேட்டுக்கொண்டு இருக்கும்போது ஆவியானவர் என்னோடு இடைப்பட்டு பேசினார். மகனே, நீ நினைக்கிற உன் தேசம் ரொம்ப பெருசு, மந்திரவாதம், பில்லி சூனியம் இதெல்லாம் பெருகிவிட்டது, மனுஷ வணக்கம் பெருகிட்டு, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தங்கள், தீமைகள் எல்லாம் பெருகி தேசமே பாழாய் கிடக்குதுன்னு நீ பார்க்குற. ஆனால் ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் தெருவெல்லாம் அசுத்தங்கள், குப்பைகள், அது மாதிரி காரியங்கள்லாம் இருக்குதுன்னு வைத்துக்கொள். ஒரு பெரிய மழை வந்து அந்த மழை தண்ணீரெல்லாம் கடந்து போன பிறகு அந்த கிராமத்தை பார்த்தா எப்படி இருக்கும்? சுத்தமாக இருக்கும். ஆண்டவரே, எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா எங்கள் ஊர் கிராமம் நாலுமாவடி. அந்த நல்ல மழை காலம் வந்த பிறகு தெருவில் நடந்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும், எல்லாம் சுத்தமாயிரும். அந்த தண்ணீர் ஓடி அழுக்கெல்லாம் அப்புறப்படுத்திடும். ஒரு மழை ஒரு அரை மணி நேரம் பெய்த உடனே ஒரு கிராமமே சுத்தமாயிருதல். ஆமாம், பரிசுத்தாவின் மழை ஊற்றப்பட்டா இந்தியாவே சுத்தமாகிவிடும். அல்லேலூயா. பரிசுத்தாவின் மழை ஊற்றப்படும் போது இந்தியாவே சுத்திகரிக்கப்பட்டு விடும். ஆவியானவர் தான் அதை செய்ய முடியும். அதுக்காக நீ ஒரு காரியத்துக்கு ஜெபம் பண்ணு. அங்கே 35 வருஷத்துக்கு முன்னால டாக்டர் பாலியங்கச்சி சர்ச்சில் அப்படி நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொன்னார், சகரியா 10 அதிகாரம் 1 வசனம். சகரியா 10 அதிகாரம் 1 வசனம்.
பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார்.
பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். ஏது ஆண்டவர் சொன்னார், மகனே, பின்மாரி காலத்து மழைக்காக வேண்டிக்கொள். அந்த ஆவியின் மழை, முன்மாரி காலத்து மழை பெந்தெகோஸ்தே நாளிலே இறங்கி வந்தது. இது கடைசி கால எழுப்புதல். நம்ம இருப்பது கடைசி காலம். இந்த கடைசி கால எழுப்புதலுக்காக பின்மாரி காலத்து மழை பெய்யணும். அந்த ஆவியின் மழை ஊற்றப்பட நீ வேண்டிக்கொள். பின்மாரி காலத்து மழை பெய்யும் போது, ஆவியானவர் ஊற்றப்படும் போது தேசமே மறுரூபமாக்கப்படும். ஆவியானுடைய வல்லமை மனுஷருடைய வாழ்க்கையை மாற்றிவிடும். மனுஷருடைய தவறான எண்ணங்களை மாற்றிவிடும். பிசாசினுடைய கிரியைகளை முடக்கிவிடும். மந்திரவாதத்தின் வல்லமைகள் அழிக்கப்பட்டு விடும். தேசம் மறுரூபமாக்கப்படும். அதற்கு ஒரே வழி, பின்மாரி காலத்து மழை, ஆவியானவர் ஊற்றப்பட வேண்டும். இப்போ ஆவியானவர் இறங்குறாரு, நம்ம ஜெபிச்சு அந்நிய பாஷை பேசுகிறோமே, ஆவியானவர் இறங்குறார், அபிஷேகம் பெற்றுட்டோம், நம்ம வந்து அந்நிய பாஷை பேசுகிறோமே. ஆண்டவர் சொன்னா இது அல்ல, இது வந்து தூறல், drizzling of the Holy Spirit. ஒரு தூறலை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. தூறலே இப்படி இருந்தால் பெருமழை ஊற்றினா எப்படி இருக்கும்? அதனால் ஆண்டவர் சொன்னது இது தூறல். இப்போ நீங்கள் பெற்றுக்கொண்டு அந்நிய பாஷை பேசுகிறதெல்லாம் அது ஆவியானவர் ஊற்றப்பட, outpouring of the Holy Spirit என்றால் ஒரு அருவிலிருந்து தண்ணி, குற்றால அருவியில் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க?
கை வைத்துங்க. அருவிகள் பார்த்தவங்க தண்ணி எப்படி கொட்டும் இல்லை? குற்றாலத்தில் தண்ணி விழும்போது பாருங்க, பக்கத்திலே போகக்கூடாதுன்னுருவாங்க. சில நேரம் போலீஸ் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க, தண்ணி நிறையா விழுது போகிறாங்க ஆபத்துன்னு சொல்லி. அப்போ பாருங்க வித்தியாசமாக இருக்கும், அப்படி கொட்டு. அதே மாதிரி ஆவியானவர் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஊற்றப்பட போகிறார். அதான் எழுப்புதல். Outpouring of the Holy Spirit, ஆவியானவர் ஊற்றப்படுவது.